இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான isro நாளை காலை ஒன்பது பத்து மணிக்கு P S L V C fifty eight ராக்கெட்டை விண்ணில் செலுத்தவிருக்கும் நிலையில் அதற்கான இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்டவுன் இன்று காலை எட்டு பத்து மணிக்கு தொடங்கியது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான isro எக்ஸ்போசாட் என்ற செயற்கைக்கோளை நாளை காலை ஒன்பது பத்து மணிக்கு P S L V C fifty eight rocket மூலம் விண்ணில் செலுத்துகிறது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து செலுத்தப்படும் இந்த ராக்கெட்டில் Thiruvananthapuram Lal Bahadur Shastri institute of technology மாணவர்கள் தயாரித்த வெசாட் என்ற செயற்கைக்கோளும் விண்ணில் செலுத்தப்படுகிறது. இவை தவிர இந்த ராக்கெட்டில் வெளிநாடுகளை சேர்ந்த மேலும் பத்து பேலோடுகள் விண்ணில் செலுத்தப்படவிருக்கின்றன. இந்த சூழலில் இதற்கான இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்டவுன்கள் இன்று காலை எட்டு பத்து மணிக்கு தொடங்கியிருக்கிறது. தொடர்ந்து நாளை காலை ஒன்பது பத்து மணிக்கு P S L V C fifty eight rocket விண்ணில் பாய்கிறது. இந்த ராக்கெட் விண்ணில் ஏவப்படுவதை காண மாணவர்கள், பொதுமக்கள் என பத்தாயிரம் பேர் தங்களின் பெயர்களை முன்பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த செயற்கைக்கோள் விண்வெளியில் அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இச்செயற்கைக்கோள் விண்வெளியில் உள்ள நிறமாலை, தூது கருதுகளை, வாயுக்களின் மேகக்கூட்டமான நெபுலா உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்யும். அதே போல Thiruvananthapuram Lal Bahadur Shastri institute of technology மாணவர்கள் தயாரித்த வெசாட் என்ற செயற்கைக்கோள் காலநிலை மாற்றம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளும்.